வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை கைகூடும். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் வாழ்க்கையில் சிறந்த மாற்றங்களை ஶ்ரீஅன்னை அளித்து வருவதை உணர்கின்றேன். எண்ணங்களிலும் செயல்களிலும் பல வியத்தகு மாறுதல்கள் ஏற்படுகின்றன. குடும்பத்தில் எல்லா தரிசன நாள்களிலும் குடும்பத்தோடு சென்று ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை தரிசனம் செய்து வருவதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவுகின்றன. பிறந்த நாளுக்கும் சிறப்பான தரிசன நாட்களுக்கும் தவறாமல் பாண்டிச்சேரி சென்று வருவது நம் பிரார்த்தனை பலிக்க செய்யும். ஸ்ரீ அன்னையிடம் அதிகாலை எழுந்திருக்க வேண்டும் என்று நாம் சொல்லிட்டு படுத்தோம்னா நாம் காலையில் அதே டைமில் எழுந்திருச்சிருவோம். நம்ம மனசு குழப்பத்தில் இருக்க, அமைதியின்றி இருக்குன்னா ஸ்ரீ அன்னைக்கிட்ட என் மனம் அமைதி பெற வேண்டும், என் மனதில் உள்ள குழப்பங்கள் நீங்க வேண்டும் என்று நாம் கண்ணை மூடி நம் பிரார்த்தனையை ஆழமாக அழுத்தமாக நம்ம பிரார்த்தனை செஞ்சு ஒரு அரை மணி நேரம் கண்ணை மூடிட்டு நீங்கள் வேண்டி பாருங்க. உங்கள் மனசு லேசாகுவதை உணர்வீங்க. எந்த ஒரு வேலையும் செய்ய கஷ்டமாக இருந்தால் கூட முதல்ல ஸ்ரீ அன்னையிடம் சமர்ப்பணம் செய்யுங்க. இந்த வேலை எனக்கு கடினமான வேலை தான், இருந்தாலும் நான் செய் செய்து முடிக்க வேண்டும், என் உடம்பில் தெம்பையும் உடல் பலத்தையும் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க. காலையில் எழுந்திருக்கும் பொழுது இன்றைய தினம் அமைதியாக சந்தோஷமாக நல்ல தினமாக போக ஆசிர்வதிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்க. இரவு நேரம் முடிந்து தூங்கச் செல்லும் பொழுது இன்றைய தினம் தினம் சிறப்பாக போனதற்கு என்னுடைய நன்றி என்று நன்றியை தெரிவித்துவிட்டு படுப்பதற்கு முன் நீங்கள் ஏதாவது பேச வேண்டும், ஏதாவது சொல்ல வேண்டும் என்றால் ஸ்ரீ அன்னையிடம் சொல்லுங்க. நீங்கள் மூன்று மணிக்கு எழுந்திருச்சாலும் சரி, நாலு மணிக்கு எழுந்திருச்சாலும் சரி, அலாரமே தேவையில்லை. ஸ்ரீ அன்னைக்கிட்ட நான் எந்த இடத்திற்கு நேரத்தோடு செல்ல வேண்டும், என்னை ஐந்து மணிக்கு எழுப்பி விடுங்க மதர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா அந்த நேரத்தில் கண் விழிப்பு வந்துடும்.
உடனே கண் விழிச்சதும் பக்கத்தில் எதிர்க்க நீங்கள் ஸ்ரீ அன்னை படத்தை பார்த்துட்டு குட் மார்னிங் மதர் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு எழுந்திருச்சு உங்கள் வேலையை பார்க்கலாம். எந்த விஷயத்திலும் சிரமம் ஏற்பட்டால் உடனே ஸ்ரீ அன்னை கிட்ட சொல்லணும். இதற்கு வந்து தீர்வு நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு புரியலை, எனக்கு கஷ்டமாக இருக்குது என்று நாம் சொன் நாம் சொல்லி வர நம்மளுடைய பிரச்சனை சுலபமாக தீர்வு கிடைத்துவிடும். யாராவது உங்களுக்கு பணம் பாக்கி கொடுக்க வேண்டியது இருக்குது, அப்படி அவங்க கொடுக்காம காலதாமதம் செய்து கொண்டே இருக்கிறாங்க. அவங்கக்கிட்டேயும் நம்மளும் போய் என்னோடய பணத்தை கொடுங்க, என்னோடய பணத்தை கொடுங்க அப்படி நம்ம கேட்டுட்டு இருப்போம். அவங்களும் ஏமாற்றிக்கொண்டே இருப்பாங்க. அந்த சூழ்நிலையில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் உங்களோட பிரச்சனை சொல்லிட்டு ஒரு கடிதம் மூலம் எழுதி அவங்க திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்து விடுங்க. அவங்க எப்படி உங்கள் பணத்தை வாங்கி கொடுத்துருவாங்க என்ற நம்பிக்கை மட்டும் தளராமல் இருங்க. கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன் என்று சொன்ன அந்த நபர் வந்து மனம் மாறி ஆச்சரியம் படும் வண்ணம் அவங்களே பணத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. இதுதான் நம் அன்னை ஸ்ரீ அன்னை. ஸ்ரீ அன்னையின் அன்பர்களுக்கு இந்த சில விஷயங்களெல்லாம் உங்களால் உணர முடியும். நீங்கள் எப்போவுமே நம்ம தூங்கிட்டு இருக்கோம், இந்த டைமில் எழுப்புங்கன்ட்டு சொல்லிட்டோம்னா யாரோ ஸ்ரீ அன்னை குரல் போல கேட்கும் நமக்கு. கூப்பிடுவாங்க, எழுந்துரு எழுந்துரு. நம்ம உடம்பு இப்படி தட்டினா மாதிரி ஒரு உணர்வு கேட்கும். நம்ம திடுக்குன்னு எழுந்திருச்சு பார்ப்போம். ஆனால் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் ஸ்ரீ அன்னையின் உருவம் மட்டும் நம் கண்ணில் வந்து போகும் நம்ம எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி. இதெல்லாம் வந்து அனுபவிச்சிருக்கலாம், நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. ரொம்ப ஆழ்ந்த பக்தி உள்ளவர்களுக்கு இந்த நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். அது மட்டும் இல்லை, நமக்கு ஒரு கெட்ட விஷயங்களில் வந்து தெரியப்படுத்திடுவாங்க. இது வந்து வரப்போகின்றது, இதை வந்து தவிர்க்க வேண்டும். அதற்கு வந்து நம்ம வந்து ஸ்ரீ அன்னை கிட்ட சமர்ப்பணம் பண்ண வேண்டும். நம்ம மனசில் வந்து நல்லது கெட்டது எல்லாமே புரிய வைப்பாங்க ஸ்ரீ அன்னை. வீட்டின் அழைப்பை மேற்கொள் கொள்கின்ற நாட்களில் தியானம் செய்யும் அறையில் ஸ்ரீ அன்னையின் பிரசன்னத்தை அங்கு நிலவும் அமைதியினால் குளிர்ச்சியினாலும் உணர முடிகின்றது. தியான கூடத்தில் கூட பார்த்திங்கன்னா வருபவர்கள் வந்து பேகு அவங்க எடுத்துகிட்டு வந்த பொருட்கள் அனைத்தையுமே ஒரு செல்ஃபில் வெளியில் வச்சுடுவாங்க. வச்சுட்டு ஒரு பர்ஸு கூட இல்லை, செல்லு எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. தியானம் மையத்தின் உள்ளே நுழைஞ்சிட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்க அவங்க உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு பிரார்த்தனையை ஸ்ரீ அன்னைக்கிட்டே சொல்லுவாங்க. அங்கே வந்து ஒரு இனிமையான தென்றல் அப்படியே நம்மளை தழுவி போகிற மாதிரி இருக்கும். ஒரு நிசப்தமான அமைதி, அங்கே முழுவதும் அமைதியாக இருக்கும். அந்த சூழலில் தியானம் வந்து அற்புதமாக வரும். எந்தவித குடும்ப சூழ்நிலையும் அப்போ நம்ம கண் முன்னே தெரியாது. அவங்களையே பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருவுருவ படத்தையே நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணும். கண்ணை மூடி பிரார்த்தனை செய்யும் பொழுது அங்கே போகணுன்னு, அம்மா நான் உங்கள் மகன், நான் வந்துட்டேன், ரொம்ப சந்தோஷம், இங்கே நான் வர்றதுக்கு இந்த வாய்ப்பை நீங்கள் கொடுத்ததுக்கு கோடான கோடி நன்றி தாயே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தியானம் பண்ண உட்காரலாம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் நன்றி தெரிவிப்பதனால் இந்த வாய்ப்பு அடுத்த முறையும் நமக்கு அமையும். நன்றி தெரிவிக்காமல் நம்ம பாட்டுட்டு போயிட்டு சாம் மதரை பிரார்த்தனை செஞ்சுட்டு நம்ம பாட்டுட்டு வரக்கூடாது. அந்த இறைவனின் அழைப்பு இருந்தால் மட்டுமே நம் கோவில்களுக்கு கூட செல்ல முடியும். அதே போல தான் ஸ்ரீ அன்னையை தரிசனம் காண அவங்க அழைப்பு இருந்தால் மட்டுமே தான் நம்ம வந்து அந்த இடத்துக்கு செல்ல முடியும். இப்போ பாண்டிச்சேரிக்கு ஒவ்வொரு விசேஷம் அன்னைக்கு போனால் கூட சில டைம் போகக்கூடிய சூழ்நிலை பண கஷ்டம் கூட இருக்கலாம். எப்போவுமே போவோம், திடீர்னு நமக்கு க பண கஷ்டம் ஏற்படும் போது போகிறதுக்கு தோணாது ஸ்ரீ அன்னையை பார்க்குறோம். ஆனால் மனசெல்லாம் நமக்கு வந்து ஸ்ரீ அன்னையை எப்படியாவது தரிசனம் பண்ணணும் என்ற ஆசை மட்டும் முழுமையாக மனசில் நி நிறைந்து இருக்கும். அந்த நிறைந்திருக்கின்ற ஆசையை ஸ்ரீ அன்னை வந்து அறிவாங்க. ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு தெரியும் தன் குழந்தை தன்னை பார்க்க வர ஆசைப்படுகின்றாள் என்று. அவங்க என்ன செய்வாங்க, நம்மளுடைய பண கஷ்டத்தை போக்கி அவங்கள பார்க்க நம்ம வர்றதுக்கு அருள் புரிவாங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தோமானால் அந்த புத்தகத்தை தவிர வேறு எந்த புத்தகத்திலும் நாட்டம் வராது. அதுபோல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய வீடியோக்களை பார்த்தா நமக்கு வந்து வேறு எந்த வீடியோவும் பார்க்கவே தோணாது. சிலவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முறையும் அந்த வீடியோவை எதிர்பார்த்து காத்திருந்து ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் வந்து பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து மற்ற விஷயத்தில் விருப்பம் இருக்காது. ஒவ்வொரு பதிவிலும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று அவங்களுக்கு ஆவல் வந்து அதிகமாக இருக்கும். அதுபோல தான் ஸ்ரீ அன்னையை பற்றி நம்ம கேட்க கேட்க நம் உணர்வுகள் அனைத்துமே ஸ்ரீ அன்னையை பற்றி நினைக்க தோன்றும். புதிதாக ஒரு அலுவலகத்திற்கு ஒரு பெண் செல்கின்றாங்க.
அங்கே வந்து அந்த அலுவலக மேலாளர் ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருப்பார், கடினமாக இருப்பார், கண்டிப்பாக இருப்பார், கோபமாக இருப்பார் என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்காங்க. ஆனால் அதற்காக அவங்க பயப்படலை. முதல்ல எந்த இடத்துல வெளியில் போனாலும் ஸ்ரீ அன்னையுடன் தான் போவாங்க. அவங்க அப்படி கற்பனை பண்ணிப்பாங்க, தன்னிடம் ஸ்ரீ அன்னை கூட வராங்க என்று. இல்லைன்னா அவங்க முன்ன போய் அவங்க வழியில் இவங்க பின்ன போவது போல் கற்பனை பண்ணிப்பாங்க. ஸ்ரீ அன்னை இருக்கும்போது அன்பர்கள் யாருமே எதற்குமே பயப்பட வேண்டிய தேவையில்லை. அவங்க வந்து எந்த வித நிலைமையையும் சரி பண்ணிடுவாங்க. இந்த பெண் அப்படிதான் அலுவலகத்தில் பயப்படலை. ஸ்ரீ அன்னை நம்மோடு இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க என்ற எண்ணத்தோடு போனாங்க. மேலதிகாரி அவங்கள பார்த்ததும் வரவேற்று அவங்களுக்குரிய சீட்டை காமிச்சு அவர் சொன்னார், வாங்கம்மா உட்காருங்க, உங்களை பற்றி நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷம், வாழ்த்துகள் என்று சொல்லி அவங்கள வந்து உற்சாகப்படுத்தும்படி பேசிவிட்டு அவர் போயிட்டார். இதுதான் ஸ்ரீ அன்னை. அவங்க வந்து கோபக்காரன், மற்றவரிடம் கோபமாக சிடுசிடுன்னு பேசுகிற மேலதிகாரி ஸ்ரீ அன்னையை முன்னிறுத்தி அந்த பெண்மணி போனதனால் முகம் மலர்ச்சியோடு அந்த பெண்ணை வரவேற்றார். ஸ்ரீ அன்னையிடம் எல்லா விஷயங்களும் நம்ம பகிர்ந்து சொல்லலாம், அவங்கக்கிட்ட எல்லாமே சொல்லலாம், அவங்க பார்த்துப்பாங்க. ஸ்ரீ அன்னை தியானம் செய்த பின் ஏற்படும் அமைதியும் மகிழ்ச்சியும் என்னால் மறக்கவே முடியாது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களோட இந்த பதிவை பகிர்வதற்காக நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கண்டிப்பாக கைகூடும். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை, இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.